பேட்டி சட்டை எங்க திருடுன நீங்க எங்க திருடினீங்களோ அங்கதான் நானு திருக்காங்க டேய் இவ்வளவு நாளு என் ரூட்ல கிராஸ் பண்ணிட்டு இருந்தே இப்ப எங்கிட்டயே நேரா மோத ஆரம்பிச்சிட்டியா எங்கடா வந்த நீங்க பாக்க வந்த பொண்ணு நான் கேட்க வந்தேன் பாக்கலாமா கேக்கலாமா பாக்கலாமா பாக்கலாமா எவன்டா அவன் வீட்டுக்கு முன்னாடி சத்தம் போட்டு இருக்கவ மச்சான மச்சான் ஓ நீங்கதான் என் தங்கச்சிய பொண்ணு பாக்க வந்திருக்கீங்களா உங்க தங்கச்சிக்கு எங்க எங்க பொண்ணுங்க மச்சான் ரெண்டு பேர்ல யாரும் வச்சாங்க நான் தான் முடிவு பண்ணணும் வீட்டுக்குள்ள வச்சு பேச வேண்டிய விஷயத்த வெளியே வச்சு பேசுறீங்க வீட்டுல விஷயம் ஆமா வாங்க பின்னால அந்த பொண்ணு கிடப்பான்னு மனப்பால் குடிக்காதனா கழுத குடிச்ச கருங்காட்டேர் உன்ன மாதிரி பால் பிச்சுற கை நாட்டுக்கு முத்திர குத்துவான்னு மனப்பால் குடிக்காத ஓ மூஞ்சி நிறைய கதையலி தான் பூச போறான் என்னடா சிரிக்கிற நான் வயசுல பெரியவன்

நேரத்துக்கு அடுத்தால் நல்ல விவரமா பேசு எனக்குத்தான் அவ இல்லத்தரிசி நான் தான் அவளுக்கு இல்லத்து அரசன் ஏய் நான் ஒருத்தவங்க இருக்கேங்கிறத மறந்து வளவளம் பேசிக்கிட்டீங்களா வைக்க உம் உங்க ரெண்டு பேருல யாரு மாப்பிள்ளைன்னு கூடிய உரிமைய என் தங்கச்சிக்கு ஒப்படைச்சிருக்கேன் அவ பார்த்து யாரு காலத்துல மாலை விடுறாலோ அவன்தான் மாப்பிளை மருமக சரியா இதுவரைக்கும் வீரத்துக்காக வானத்தைய பார்த்து வரச்சின்ட்டு இருந்த வீச்சுருவான் இப்ப முத முதல் பாசத்துக்காக பாசம் மலர அந்த பவள மல்லிய பாரிஜாத பூவ அந்த இங்க சத்தமே வரப்படாது மேகல மணி மேகல நிச்சயமா அந்த மாலை எனக்கு தான் தபால் டப்பா நீ வச்சிருக்கிறது பேர் மூஞ்சியாடா இந்த தபால் டப்பா கழுத்துல ஒரு மாலை விழுகுதுன்னா அது நீ செத்ததுக்கு அப்புறம் தான் அத நல்லா நீ ஞாபகத்துல வச்சுக்க மணிமேகலை என்னடா வெக்கமா புள்ளைங்க வந்திருக்கானுங்க பாருடா பொத்தி பொத்தி வளர்த்த புள்ள மேகல அதனால அதுக்கு வெக்க வெட்டு போகல எனக்காணுங்களா பின்ன சரிடா ஓ ஐடியோ என்ன ஆச்சு ஒன்னோ பண்ணிட்டியாடா தங்கச்சி இந்த ரெண்டு பேர்ல உனக்கு யார பிடிக்குதோ அப்படின்னுடா அவுங்க கழுத்துல மாலையை போட்டு கணவரா தெரிந்ததுக்கு தாய் ஓ ஓம்பா அம்மா அம்மா தாயே என்ன காப்பாத்துமா ஏன் கழுத்துல மாலை போட்டு என் வாழ்க்கையை வீடாக்கிடாத அம்மா காலில் விழுந்தா மட்டும் என் தங்கச்சி உன்னை கட்டிக்கிறான் சொல்லி மனப்பால் குடிக்காத நாய நான் எங்கட மனப்பால் குடிக்கிறேன் நானே டின்னு வச்சுட்டு வீடு வீட்டுக்கு பால் ஊத்திட்டு இருக்கேன் அம்மா நான் ஒரு படிக்காதவம்மா பால்ல தண்ணி ஊத்துன பாவி வாங்கின கடனை திருப்பி கொடுக்க முடியாத சண்டான உடம்பு பூரா சொரி சரங்கு வியாதியோ வியாதி என்ன கல்யாணம் பண்ணி நீ எந்த சுகத்தையும் அனுபவிக்க முடியாதுமா பாருமா என் தம்பியை கட்டிக்குமா அண்ணி சரிபடி கொடுங்க

என் மணிமேகலை கருது கடுகளவு கன்னிர வந்தால் சரி அதுவும் ஒரு சாவுக்காக தான் வரணும் மத்தவரா அவ வாழ்க்கையில வரப்றார் ஏ சரி நீ செத்ததுக்கு அப்புறம் தான் உனக்கு மால விடுமுன்னு நினைச்சேன் இப்போ உனக்கு மால விடுந்தா என்ன அர்த்தம் நீ ஒரு போணம்னு அர்த்தம் ஐயோ பாவி இந்த துக்கத்துని உனக்கு எப்படா சிரிப்பு வருது

பால் பால் இது தமிழ் பால் நீ என்ன பாட்டு பேசுனியா இல்ல நீ பாடுன உன் குரலே மாதிரி இருந்தது கை கண்ணு மணி கொஞ்சம் காட்டு முத்துமணி காட்டும் வெளியில் வாங்களை பாரமணி நான் ஊருக்கே பால்ல தண்ணிய கலந்து ஊத்துறேன் ஓ ஒருத்திக்கு மட்டும்தான் என் மனசையே கலந்து ஊத்துறேன் பத்திரமா பிடிச்சுக்கோ லெட்டர் தினமும் எனக்கு லெட்டர் கொடுக்கறீங்களே ஏங்க இது வெளியில வந்து பாக்குற உங்களுக்கு லெட்டர் ஆனா உள்ள பிரிச்சு படிச்சாதா என்னுடைய இதயம்னு தெரியும் எத்தனை தடவை என் இதயத்தை கொடுத்துருக்க இப்ப கொடுப்பேன் எப்ப கொடுப்பேன் இப்படி குடுத்துக்கிட்டே இருப்பேன் நீ வாங்கிக்கிட்டே இருக்கணும் இந்த என்னுடைய இதயம் லா

கிட்னியை கொடுங்க ஒரு கண்ணை நோண்டி கொடுங்க மூக்கு அறுத்து பாதியை கொடுங்க இல்லைன்னா வயிற்றுக்குள்ள கையை விட்டு குடலை பிடிங்க ஒரு பத்து மூலம் கொடுங்க அது என்ன ஆ உன்ன இதே இதே என்னடா மாமூலா சொல்லிட்டு இருக்கீங்க தபார் பார் ஏன் லைல்ல ரொம்ப நீ கிராஸ் பண்ற நான் ரொம்ப மோசமானவன் கெட்டவன் நான் பாசமானவன் நல்லவன் நீ பாம்பு புத்துக்குள்ள கைய விடுற அது உன்னை கொத்தாம விடாது நான் கை விடுறதே அந்த பாம்போட விசப்பல புடுங்கிறதுக்கு தான்

பால் முடிய பால் என்ன நிறைஞ்சுதான் சரி ஆளா விடுமா பால்மா பால் வர வர நீ என் பேர வாயத்திறந்து கூப்பிடுது இல்ல ரேடியோ தான் கூப்பிடுது இவங்க பெரிய ஜான்சி ஜான்சிகிராணி இவங்க பேர வாயை திறந்து கூப்பிட்டா தான் வெளியே வருவாங்க

இந்த ரெண்டு டெக்னாலஜி கலந்து நான் வீடு வீட்டுக்கு பால் சப்ளை பண்ற நீ தைரியமா வந்து என்கிட்ட எட்டனாவுக்கு பால் கேக்குற இந்த பார் என் பால மோந்து பாக்கிறதுக்கு உதவுமா இந்த எட்டனா பிச்சைக்காரன் நாயே எந்த மரத்தடியில் உட்கார்ந்து இந்த எட்டனா பிச்சை எடுத்த இல்ல உண்டியில் கடையில் ஓட்ட போட்டு உருவனியா ஒட்டு பாரு எவ்வளவு பெருசு வச்சிருக்கானு இங்க நின்ன இடிச்சு தள்ளிடுவோம்பா உன் புருஷன் பேர் என்ன கோடீஸ்வரன் அந்த நாய் காலையில் சேரப்படி அஞ்சு மணி சொல்லி வை அவனுக்கெல்லாம் காபி கேக்குதா அந்த வாய் போட்டு மண்ணலி வெச்சி டேச்சிடு. குய் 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 வா டான்சன் இடி. போயா தம்பி நீங்க யாரு? யோ எடுத்து வங்கயா. எடுத்து வங்கயா. என்ன தம்பி நீங்க யாரு தம்பி? புரியலையே. போயா. யோ எடுத்து வங்கயா. நீங்கலாம் தூர தானே? யாரு என்னன்னு யாருக்கும் கேட்க கூடாது தெரியுமா? அமனியா குய்கியா. தம்பி, நீங்க யாருன்னு எனக்கு மட்டும் சொல்லுங்கல. ஐயோ இது ரொம்ப சாஸ்தியா? இந்த கடி கிடைக்குது. இங்க வரங்க. என்னை அடிக்கடி கெடி தندر பண்ண கூடாது. நான் படிச்சவ

ஆனா இந்த மாதிரி ஒரு கலர் காண்டாம இருக்கத பார்த்ததே இல்லடா ஒண்ணுமே தெரியலையே சும்மா இருங்கயா ஏ மாமா வராரு ஐயா வாங்க ஐயா யாரு வருது ராஜகுமார் வர்றாரு ஐயா வணக்கம் ஐயா வணக்கம் என்னது நான் பால் காரனுங்க இவன் தபால் காரனுங்க வந்து கண்ணு தெரியாது போட்டு அம்மணி கோலம் போட்டு டப்பா பால் தமிழ் பால் என்ற நினைப்பால் வந்த மலை பால் பால் கழுதை பால்

ஏதோ முத முதல்ல சூந்தரம் வாங்கினிக்கு கொடி ஏற்றி முட்டாய் கொடுத்தாங்க வாங்கி தின்னீங்க ஓகே அதுக்கப்புறம் வருஷா வருஷம் அவங்களும் முட்டாய் கொடுத்துட்டே இருக்கிறாங்க நீங்களும் வாங்கி தின்னுட்டே இருக்கிறீங்க பாத்துக்கவே மாட்டீங்களா ஒரு ஜிலேபி மைசூர் பாக்கு ரேஞ்சுக்காவது நாட்டை வளர்த்துடுங்கப்பா நாங்க என்ன திங்க மாட்டேன்னு சொன்னோம் அவங்க கொடுத்தா தானே டேய் நம்ம பாட்ட முப்பாட்ட வெள்ளக்காரன் கொடியை இறக்கிட்டு நம்ம கொடியை ஏத்துறதுக்கு உசிரியே கொடுத்தாங்க நீங்க என்னடான்னா தம்மா துண்டு முட்டாய்க்கு தெரு தெருவா லோலோன்னு அலைறீங்க திருந்துங்கடா டேய் ஐயா இவ்வளவு நாளா மூடி கிடந்த அறிவு கண்ண நீங்க தோந்துட்டீங்கயா உன் கண்ணன துருப்பிடிச்ச இரும்பு பெட்டியா பீரோவா நான் திறக்கிறதுக்கு இப்ப இருந்து இந்த நிமிஷத்துல இருந்து எனக்கு தேசிய உணர்வு வந்துருச்சியா இப்போ ஒரு நிமிஷம் நீ மனுஷனே இல்ல தெரியுமா அதை விடுங்கயா என் உடம்பு துண்டிக்குதுயா இந்த தேசத்துக்காக இந்த நாட்டுக்காக நான் ஏதாவது ஒண்ணு செய்யணும் ஒன்னே ஒண்ணு நீ செய்யலாம் சொல்லுங்க இந்த நாட்டை விட்டே ஓடி போய் என்னங்கய்யா அதான் நீ நாட்டுக்கு செய்யற நன்மை நாட்டு மக்களுக்கு செய்யற நன்மை நாட்டு ஜனங்களை புடிச்சிருந்த தரித்திரமே ஓடி போச்சுன்னு நினைப்பாங்க நான் மிட்டாய் வேண்டி வந்து பேசிக்கிறேன் டேய் அங்க முட்டாய் கொடுக்க மாட்டாங்க அது கோவில் திருவிழாவுக்கும் காப்பு கட்டு கேத்துற கொடி விபூதி தான் கொடுப்பாங்க உடம்பெல்லாம் வாங்கி பூசிட்டு வா சுந்தரி பால் சுந்தரி பால் என்ன சுந்தரி நல்லா இருக்கறியா நானும் நல்லா இருக்கேன் என் வீட்டுக்காரனும் நல்லா இருக்காரு அந்த நாயை பத்தி நான் கேட்டேனா நீ நல்லா இருந்தா நம்ம ஊருக்கு நல்லது நம்மளுக்கு நல்லது அதான் சொன்னேன் ஏ வாரிசாமி

அன்புள்ள மான் ஆசையில் ஓ கடிதம் நான் கைகளில் எழுதவில்லை கையில் எழுதுறதா டைப் பண்ணிருப்ப என்னது டாபி ஜாமு இவர் பிரிட்டிஷ் இளவரசரு இவர் வரும்போது நாங்க பன் பட்டர் ஜாம் பண்ணிட்டோம் இப்போ உங்களுக்கு என்ன வேணா எனக்கு ஒரு ஐநூறு ரூபாய் மணி கொடு பஞ்சத்துல குடுக்கறதுக்கு வராமல அங்க மட்டும் குடுப்பியா போட்டச்சு கேட்டா மட்டும் பொதுக்கு பொதுக்கு எல்லாமே குடுக்குறீங்க ஆமா சைன்ல என்ன ஸ்டெப்னி ஆமா இது பெரிய டாடா சீரா இதுக்கு ஸ்டெப்னி வேற நானும் பாத்துக்கிட்டே வர்றேன் நான் பாலனு போனா நீ பின்னாலேயே தபால் வர்ற நான் போற வீட்டுக்கெல்லாம் பின்னாலேயே பாலோ பண்ற ஒன்னே கால் ரூபாய் சைக்கிளை வச்சுட்டு சைடில் ஒரு பையன் ஊருக்குள்ள குப்பாடுற மாதிரி இருந்துகிட்டு ரொம்ப லோடு பண்றிய இந்த பார் மகனை வார ஒட்ட கட் பண்ணிடுவேன் போடா நீங்க போங்க நீ போடா போங்க இது சுத்தம் இல்ல தம்பி பால் தபால் டீ இப்ப என்ன பண்ணுவ காப்பி ரோஸ் மில்க் எல்லாம் நாளைக்கு தர்றோம் ஐயோ டேய் நில்லடே பண்ற தப்பெல்லாம் பண்ணிட்டு மப்டில அலையற உன சுத்தி போட்டு அடிச்சு போறடா டேய் இந்த முரடை இருந்து காப்பாத்துங்க ஏ கழுது புலி உன் சாவு கையில தான்டா ஐயா ஐயா ராஜபுரம் ஐயா ஐயா காப்பாத்துங்க ஐயா மாப்ளா யார வட்டனா அண்ணே என்ன விஷயம் ஒண்ணு இல்லைங்க நீங்க ஒத்துமையா இருக்கு சொன்னீங்க அந்த ஒத்துமை இந்த நாய் குறைச்சிட்டா ஐயா எனக்கு வந்த ஒரு நல்ல தந்திய இந்த பையன் மறைச்சு வச்சிட்டா ஐயா தந்தி வந்துச்சா ஆமாங்க ஐயா ஆறு மாசத்துக்கு முன்னாடி இவங்க பாட்டி நான் சாகறதுக்கு முன்னாடி நீ வந்தா பத்து லட்ச ரூபா சொத்தை நான் எழுதி வச்சிருன் தந்தி போட்டாங்கய்யா அதையே அவர் கிட்ட குடுக்கல இவர்தான் சொன்னாரு இந்த ஊர்ல யாருக்காவது தந்தி குடுத்தேன்னா உன்னை வெட்டி விடுவேன் மிரட்டினாருங்க அதனாலதான் குடுக்கல இனிமே இந்த ஊருக்கு தந்தியே வரக்கூடாது அப்படி வந்துச்சுனாங்கய்ய மறச்சு வை அப்ப என் கடமை எப்படியா வழிபடுத்துறது மறைச்சு வச்சு வழிபடுத்துங்கடா அது மட்டும் இல்லங்க இவருக்கு மூணு மாசத்துக்கு முன்னாடி கூட ஒரு தந்தி வந்துச்சு ஆற பாவி அதுல வேளா வந்தது சொத்தெல்லாம் கோயிலுக்கு எழுதி வச்சுட்டு இவங்க பாட்டி சேத்து போச்சுட்டு வந்துச்சு

பத்தாததுக்கு இது ரெண்டுக்கு இன்னும் கொஞ்ச நாள்ல ஒரு புல்ல ஒன்னு பிறக்க போகுது அது என்ன ரேஞ்சில பிறக்கணும்னு நீங்களே கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க அது பிறக்கறதுக்கு முன்னாடி நம்ம எல்லாம் ஊரை காலி பண்ணிட்டு போறது நல்லதுங்க சொல்லி வாயை மூடல அவர் காலி பண்ணிட்டு போயிட்டாரு போங்கடா ஆளுக்கு ஒரு தெருவுக்கு போய் நாயா பே அலைங்கும் தங்கச்சி வெயில் அடிக்காதம்மா கருத்துருவேன்